சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய எண்பத்தி ஆறு வசனங்களுக்கு நாம் ஏற்கனவே விரிவுரையை கொடுத்திருக்கிறோம். நாம இன்ஷா அல்லாஹ் இன்று அதற்கு அடுத்துள்ள வசனங்களுக்கு எண்பத்தி ஏழாவது வசனத்திற்கு இன்ஷா அல்லாஹ் நாம் சில விளக்கங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்ராவில் எண்பத்தி ஏழாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான்னு சொன்னா,
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا موسى الكتاب وكفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون.
மூசாவுக்கு நாம் வேதத்தை வழங்கினோம். அவருக்கு பின் பல தூதர்களை தொடர்ந்து நாம் அனுப்பினோம். மரியமின் புதல்வர் ஈசாவுக்கு தெளிவான சான்றுகளை வழங்கினோம். பரிசுத்த ஆன்மாவின் மூலம் அவரை பலப்படுத்தினோம். உங்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் விரும்பாத ஒன்றை இறை தூதர் உங்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் நீங்கள் அகந்தை கொண்டு அவர்களில் ஒரு பிரிவினரை பொய்யர் என்றீர்கள், இன்னொரு பிரிவினரை கொலை செய்தீர்கள் அல்லவா என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா யூதர்களை பற்றி தொடர்ந்து இந்த வசனத்திலே, பனு இஸ்ரவேலர்களை பற்றி தொடர்ந்து இந்த வசனத்திலே பேசுவதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்துல குறிப்பா அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேலர்களிடத்திலே குடிகொண்டிருந்த தீய நடைமுறைகளை இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். என்ன தீய நடைமுறைகள் அப்படின்னு சொன்னா, வரம்பு மீறல். அல்லாஹ் ஒரு வரம்பை ஏற்படுத்தியிருந்தா அந்த வரம்பை மீறுவாங்க, அது அவங்கள்ட்ட சர்வசாதாரணம், வரம்பு மீறுவது. ரெண்டாவது பிடிவாதம். நான் செய்யறது தான் சரி, நான் நினைக்கிறது தான் சரி, நான் சொல்லுவது தான் சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலை, அந்த பிடிவாதம். அப்படி ஒரு பிடிவாத குணம் உள்ளவர்களாக பனு இஸ்ரவேலர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த வசனத்திலே சுட்டிக்காட்டுவதை பார்க்கிறோம். அதே போல இறைவனுக்கு மாறு செய்வது, நபிமார்களிடத்திலே அகந்தையோடு நடந்து கொள்வது. நபிமார்கள் சொன்னா அல்லாஹுடைய அல்லாஹால் அனுப்பப்பட்ட கண்ணியத்திற்குரியவர்கள், அவர்கள்தான் மனிதர்களிலேயே மிகச்சிறந்தவர்கள். அவர்களிடத்துல போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அகந்தையோடு நடந்து கொள்ளுகிற ஒரு தீய பழக்கங்களை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா பனு இஸ்ரவேலர்கள் தங்களுடைய பழக்க வழக்கங்களாக வைத்திருந்தார்கள். அப்படி ஒரு தீய குணம் அவரிடத்திலே குடிகொண்டு இருந்தது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சுருக்கமாக சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல தம்முடைய மனோ இச்சைகளை மட்டுமே அவர்கள் பின்பற்றுவார்கள். என்னுடைய உள்ளம் என்ன சொல்லுதோ அதுதான் ஏன் சரி, மற்றதெல்லாம் விடு, அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன், என் உள்ளம் என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலையிலே அந்த பனு இஸ்ரவேலர்கள் இருந்தார்கள் என்பதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தௌராத் வேதத்தை வழங்கினான் அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. ஆனா யூதர்கள் அதை தங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னா மாற்றணும்னு சொல்லி மாற்றினார்கள். அதை சில கட்டளைகள், சில சட்ட திட்டங்கள் அவங்களுடைய உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவங்களுடைய உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளலை. அதான் அதான் அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஃபகுல்லமா ஜாஅக்கும் ரசூலும் பிமா லா தஹ்வா அன்ஃபுசுக்கும் இஸ்தக்பர்தும். உங்க உள்ளம் ஏத்துக்கலே அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய இறை தூதர்கள் கொண்டு வந்த அந்த சட்ட திட்டங்களை, அந்த அல்லாஹுடைய கட்டளைகளை நீங்கள் அகந்தை கொண்டு புறக்கணித்தீர்கள் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா இந்த வசனத்துல சொல்லுவதை பார்க்கிறோம். அதுபோல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மார்க்கத்தை கொண்டு வந்து மார்க்கத்தின் அடி அடிப்படையிலே தீர்ப்பளிக்கின்ற அந்த காலகட்டத்திலே அவர்களையும் அவர்களுக்கு பின்னால் வந்த நபிமார்களையும் இறை தூதர்களையும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நிராகரிப்பவர்களாகவே, அகந்தை கொண்டு மறுப்பவர்களாகவே இருந்தார்கள் அப்படிங்கிறது அல்லாஹ் இந்த குர்ஆன்ல சொல்லுகிற ஒரு மிக முக்கியமான செய்தி.
ரெண்டாவது அல்லாஹ் இந்த வசனத்தை என்ன சொல்றான்னு சொன்னா, வலகத் ஆத்தைனா மூசல் கிதாப வகஃபைனா மின் பஅதிஹி பிர்ருசுல். மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இல்லை, அதற்கு அடுத்து தொடர்படியாக நபிமார்களை அனுப்பி கொண்டே இருந்தான். பனு இஸ்ரவேலர்களுக்கு, யூதர்களுக்கு அனுப்பிய நபி நபிமார்கள் வேற எந்த சமூகத்திற்கும் அனுப்பப்படவில்லை. அரபுகளுக்கு கூட அவ்வளவு நபிமார்கள் வரல. ஆனா பனு இஸ்ரவேலர்களுக்கு வந்த நபிமார்கள் ஆயிரக்கணக்கான நபிமார்கள் அங்குதான் வந்தாங்க அப்படிங்கிறது வரலாறு. அதை தான் அல்லாஹ் சொல்றான், வகஃபைனா அப்படின்னு சொன்னா தொடர்ந்து நாம் அனுப்பி கொண்டே இருந்தோம். வகஃபைனா மின் பஅதிஹி பிர்ருசுல், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து தொடர்ந்து நம்ம நபிமார்களை அனுப்பி கொண்டே இருந்தோம். கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நாம் அனுப்பினோம். வஆத்தைனா ஈசா இப்னு மரியமல் பையினாத்தி, நாம் கடைசி என்ன பண்ணோம்னு சொன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வேதத்தை கொடுத்து நாம் அனுப்பினோம். எப்படி அனுப்பினோம் சொன்னா வஅய்யத்னாஹு பிரூஹில் குதுஸ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அவர்களை ஸ்தரப்படுத்தி அவர்களை பலப்படுத்தினோம். நாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலப்படுத்தினோம். அப்படிப்பட்ட அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கூட நீங்கள் மறுத்தீர்கள், கொலை செய்வதற்கு முயற்சி செய்தீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை சொல்லிட்டு கடைசியா இன்னும் அவங்களுடைய குணத்தை பத்தி சொல்றான். ஃபரீகன் கத்தப்தும், பல நபிமார்களை நல்லவர்களை நல்லது சொல்றவங்களெல்லாம் நீங்க நீங்க எல்லாம் பொய்யர்கள் பொய்யர்கள் சொல்லி பொய்படுத்தி கொண்டே இருந்தீர்கள். ஒரு கட்டத்தில் நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொன்னா ஃபரீகன் தக்துலூன், நீங்க கொலை செய்யவும் ஆரம்பித்து கொலை செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் கொலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அந்த ஃபரீகன் கத்தப்துங்கிற வார்த்தை வந்து கடந்த காலத்தை குறிக்கிறது. நீங்க போய் படுத்துட்டீங்க, அது முடிஞ்சு போச்சு. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருக்கிற யூதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்ற வார்த்தை ஃபரீகன் ஃபரீகன் கத்தப்தும், கடந்த கால வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். நீங்க நிறைய பேரை பொய்ப்படுத்துறீங்க. ஆனா ரெண்டாவது அல்லாஹ் ஃபரீகன் தக்துலூன் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் தொடர்ந்து கொலை செய்து கொண்டே இருக்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கும் பாருங்க, இஸ்ரவேலர்கள் பாலஸ்தீனத்துல கொலையை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நேற்றைய முன்தினம் நடந்த நிகழ்வு எண்பது பேர்த்த கொலை பண்ணியிருக்காங்க இந்த யூதர்கள். போர் நிறுத்தம் அறிவித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே எண்பது நபர்களை கடந்த சில தினங்களுக்கு முன்னால் இந்த பனு இஸ்ரவேலர்கள், இந்த யூதர்கள் கொன்றிருக்கிறார்கள் என்பது எவ்வளவு கொடூரமான ஒரு செய்தி. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி வச்சுட்டான், ஃபரீகன் தக்துலூன்.
சமீபத்துல ஒரு மூணு நான்கு தினங்களுக்கு முன்னால் நம்ம அந்த அந்த வலைதளங்களில் ஒரு பார்க்கிறோம். ஒரு விமான நிலையம், ஒரு இஸ்லாமிய குடும்பம் தங்களது பிள்ளையை ஒரு இடத்திலே அமர வைத்துவிட்டு பக்கத்துல இருக்க கடைக்கு போறாங்க. பக்கத்துல உள்ளே விமான நிலையத்துக்குள்ள இருக்கிற அந்த ஒரு கடையில போய் ஏதோ வாங்க போறாங்க. வாங்கிட்டு திரும்பி வருகிற பொழுது வருவதற்குள்ளால் அங்கே இருந்த ஒரு யூதன் அது இஸ்லாமிய குழந்தை என்று தெரிந்து கொண்டு அந்த குழந்தையை தூக்கி அதனுடைய காலை பிடித்து ஓங்கி என்ன செஞ்சான்னு சொன்னா அப்படியே அடிக்கணும். இப்ப நடந்தது, இரண்டு தினங்களுக்கு முன்னால் நடந்தது. யூதர்கள் செய்கின்ற அநியாயம், இரக்கமற்றவர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த இரக்கமற்றவர்கள் ஃபரீக்கன் தக்குத்துலூன், நீங்கள் கொலையை கொலை செய்யக்கூடிய கொலையாளிகள் நீங்க என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை சொல்லி தருகிற செய்திகளை பார்க்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன சொல்றான்னு சொன்னா, வ ஐயதுனாஹு பிரூஹில் குதுஸ், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தன்னுடைய உயிரையே ஊதினான், தன் மூலமாக அந்த உயிரை ஊதினான். பரிசுத்த ஆவின்னு சொல்லுவாங்க பாருங்க, நம்ம இந்த வார்த்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க பரிசுத்த ஆவின்னு சொல்லிட்டு, அதுதான் அந்த ஐயனாக பிரூஹில் குதுசுக்கு அர்த்தம். பரிசுத்த ஆவி அவர்கள், பரிசுத்த ஆவி அவர்களுக்கு ஊதப்பட்டது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஊதப்பட்டது. அவ்வளவு உயர்ந்த ஒரு நபியை கூட என்ன பண்ணாங்கன்னு சொன்னா கொல்லுவதற்கான முயற்சி செஞ்சாங்க, சிலுவையில அறைவதற்கான முயற்சிகளை எல்லாம் செஞ்சாங்க. ஆனா சிலுவையில அறைஞ்சது வேறொரு நபர் என்பது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னும் அந்த வார்த்தைக்கு, இந்த ஐயதுனாகுங்கிற வார்த்தைக்கு விரிவுரையாளர்கள் சொல்லுகிற பொழுது குறிப்பா ஆஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுகிற பொழுது சொல்லுகிற செய்தி என்னன்னு சொன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் இவ்வளவு ஒரு அற்புதமான முஅஜிசாக்களை கொடுத்தான். எப்படின்னு சொன்னா, களிமண்ணை எடுப்பாங்க, அதை நன்கு பிசைந்து ஒரு பறவையின் வடிவத்திற்கு கொண்டு வந்து அதிலே ஊதுவார்கள். அல்லாஹ் அதற்கு ரூஹை கொடுத்து விடுவான். அந்த களிமண்ணால் செஞ்ச அந்த பறவைக்கு அல்லாஹ் ரூஹை கொடுத்துருவான். அது அப்படியே பறக்க விடுவாங்க, அது பறந்து போயிடும். இப்படிப்பட்ட முஅஜிசாக்களை எல்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். இறந்து போனவர்களை, மௌத்தா போனவங்களை உயிர்னா அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு எழுங்கன்னு சொன்னா அந்த மௌத்தா போனவங்க எழுந்துருவாங்க. இப்படிப்பட்ட முஅஜிசாக்களையும் அந்த யூதர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காட்டினாங்க. அது மட்டுமல்ல, தொழு நோய், கடுமையான உயிர்கொல்லி நோய். அப்புறம் தொழு நோய்க்கு மருந்து கிடையாது. இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையினால அது குறைந்திருக்கிறதுன்னு பார்க்கிறோம். தொழு நோய் உடையவர்களை தடவினால் அப்படியே சரியாகிவிடும். தொழு நோய் நமக்கு தெரியும், சதைகள்லாம் கொட்டும் அப்படியே, கால் கையெல்லாம் முகத்துல இருக்க சதைகள்லாம் மூக்கு வாயில் அப்படி பார்த்தோம்னு சொன்னா எல்லாம் அப்படி சதைகள் எல்லாம் கொட்டி போய்விடும். அந்த நோயுடையவர்களை தங்களது கரத்தை கொண்டு அப்படியே தடவுவார்கள். தடவினால் அவர்கள் நிவாரணம் பெற்று விடுவார்கள். இவ்வளவு பெரிய முஅஜிசாக்களை எல்லாம் கொடுத்ததற்கு பிறகும் கூட இந்த யூதர்கள் அந்த நபிமார்களை ஏற்றுக்கொள்வதிலே பின்வாங்கினார்களே தவிர, அவர்களை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்களே தவிர அவர்கள் ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த யூதர்களுக்கு ஒன்று ஹிதாயத்தை கொடுக்கட்டும், இல்லை அவர்களுக்கான அழிவை நாசத்தை கொடுக்கட்டும் என்று நாம் அந்த நேரத்திலே துஆ செய்து கொண்டு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து இந்த வசனங்களுக்கு தஃசீர் செய்வதற்கான விளக்க உரை சொல்வதற்கான பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக என்று துஆ செய்து கொண்டு முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.